அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, சுக்கிரன் கடக ராசிக்குள்ளே நுழையிறதுனால இந்த 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் தேடி வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுக்கு முக்கியமான இடம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவான் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதி. அதே போல சுக்கிரன் பேய்களின் அதிபதி. இது அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரங்கள், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிக்கிறது. தற்போது ஜூலை மாதத்துல இது ஒரு முக்கியமான சுக்கிர பெயர்ச்சி நடைபெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது சில ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுக்கிரன் ஜூலை 7ஆம் தேதி 4:15 மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த பெயர்ச்சியால தொழிலில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெற்று வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறார்கள் சில ராசிக்காரர்கள். அந்த ராசிக்காரர்கள் யார் யாரு, இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சுக்கிர பெயர்ச்சியால அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் நாம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ராசி ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களினுடைய முதல் மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் இப்போது மூன்றாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களினுடைய அனைத்து முயற்சிகள்லையுமே நீங்க வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கப்பெறும். இது தவிர உங்களுடைய வேலைகள்லையும் நீங்க விரும்பிய இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க நீண்ட வணிக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் 5 மற்றும் 12வது வீட்டில் ஆட்சி பெற்று தற்போது இரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார். இந்த காலகட்டத்தில் பயணங்களால் பண பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறந்த வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் பெற முடியும். இந்த அற்புதமான வாய்ப்புகள் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை உங்களுடைய தொழிலில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு தற்போது உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாகவே அமையப்பெற போகிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகமான பலன்களை கொடுப்பதுடன் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக உங்களுடைய பணியிடச் சூழலை அது மிகவும் சாதகமாக மாற்றி அமைக்கும். பணவரவு அப்படிங்கிறது நாலாபுரத்தில் இருந்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வரவே வராது அப்படின்னு நீங்கள் நினைத்த கடன் பாக்கிகள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்த பல விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகைகள்லையும் இந்த காலம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது அமையப்பெற போகிறது அப்படின்னு சொன்னால் அது எந்தவித தவறும் கிடையாது, சாத்தியமான ஒன்று அப்படின்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையப்பெற போகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4வது மற்றும் 11வது வீட்டில் சுக்கிரன் பகவான் ஆட்சி செய்கிறார். தற்போது அவர் உங்களுடைய முதல் வீட்டிற்கு மாறுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில பயணங்களின் எண்ணிக்கை சற்று அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வசதிகளையும் ஆடம்பரங்களையும் அதிகரிக்கிறதுனால சற்று கவனம் செலுத்துவீங்க. உங்கள் வாழ்க்கையில நீண்ட பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. இது தவிர பயணத்தின் நோக்கங்களையும் நோக்கத்தையும் நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீங்க. அதே போல வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே அமையப்பெற போகிறது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஒரு யோகமான காலகட்டமாகவே இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமைகிறது அப்படின்னு சொன்னால் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பல வகைகளில் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலோ உங்களுடைய வியாபாரமோ மந்தமாக இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் உங்களுக்கு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு லாபமோ நல்ல முன்னேற்றமோ நல்ல வளர்ச்சியும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் கிடைக்கப்பெறும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் இக்கட்டான சூழ்நிலைகளில் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு அப்படிங்கிறது தாராளமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலமாக அமையப்பெறப்போகிறது. அப்படி ஒரு வாழ்க்கையை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாகவே அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு 2வது மற்றும் 9வது வீடுகளை ஆளக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது 11வது வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உற்பத்தி திறன் சற்று அதிகரித்து காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியிடத்திலையும் சிறந்த முடிவுகள் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றுவதில் 100% நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வெற்றி உங்களின் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே நீங்கள் செல்ல போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும் அல்லது பணியிடமாகட்டும் அனைத்துமே நீங்கள் விரும்பியபடி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றங்கள் இவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த மந்த நிலைகள் மாறி சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். அமோகமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இவ்வாறாக சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான நன்மைகளை வாரி வழங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி அதிர்ஷ்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% கை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 10 மற்றும் 5வது வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். தற்போது அவர்களினுடைய 7வது வீட்டிற்கு மாறுகிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு லாபகரமான சூழ்நிலை உருவாக போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஈடுபாடு நீங்கள் காட்டுவீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு புதிய மற்றும் அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்புகள் மூலமாக நீங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற போகிறீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது, அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. எந்த விஷயத்தில் நீங்கள் கை வைத்தாலும் அது சுபிக்ஷமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடையும். பணம் திடீர் திடீர் பணவரவு அப்படிங்கிறது உங்களை திக்குமுக்காட செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இன்றைய காலகட்டம் அமைய பெறப்போகிறது. அந்த வகையில் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு பல வகைகளில் லாபகரமாகவும் அற்புதமாகவும் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய வகைகள்லையும் அமைய பெறப்போகிறது அப்படின்னா எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலமாக அமைய பெறப்போகிறது. மொத்தத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியானது இந்த 5 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையையே திசை திருப்ப போகிறது. இவர்கள் அனைவருமே அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கே செல்ல போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க.